அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் உங்களோட ஒரு விஷயங்கள், புது விஷயங்கள், சில விஷயங்கள் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். நாங்கள் துபாய் சென்றிருந்த போது இந்த DOLPHINSHOW பார்த்தோம். அந்த ஷோவிலே டால்ஃபின்களின் பந்தாட்டத்தை பார்த்தோம். ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. டால்ஃபின்கள் பந்து வச்சு மூக்கு நுனியில் வச்சு உருட்டி வச்சு விளையாண்டது. அதை பந்தாட்டம் வரைஞ்சு விளையாண்டதோடு மட்டும் இல்லாமல் ஓவியங்களும் அவை வரைந்தன. அதை பற்றி பார்க்கலாம். டால்ஃபின்களின் உலகில் அவற்றுக்கென தனிப்பெயர் உண்டு தெரியுமா? தெரியாதா? வாங்க தெரிந்து கொள்ள இந்த துபாய் டால்ஃபின் ஷோவுக்கு போகலாம். டால்ஃபின்களை தனித்தனியாக லேசர் உருவமாக டால்ஃபினின் லாகூனின் எதிரில் இருக்கும் சுவரில் விழச் செய்து அவற்றின் பெயரையும் போடுகிறார்கள். கரகோஷம் அள்ளுகிறது. ஒரு டால்ஃபினுக்கும் ஒரு வால்ரஸுக்கும் ரசிகர் பட்டாளம் கூட உண்டு போல. ஃபைலா என்பது ஒரு டால்ஃபினின் பெயர். இப்படி ஒவ்வொரு டால்ஃபின் வால்ரஸையும் லேசர் உருவில் காட்டி பெயர் போட்டபோது பலவற்றை ஃபோட்டோ எடுத்தேன், சிலவற்றை ஃபோட்டோ எடுக்க விட்டுவிட்டேன். இதோ ஒரு வாலுத்தனம் கொண்ட வால்ரஸ் உடம்பை குறுக்கியும் நிமிர்த்தியும் ஃபைலா, அதாவது ஒரு டால்ஃபின் பெயர். அது வந்து இன்னொரு வால்ரஸ், வந்து அந்த மாதிரி உடம்பை குறுக்கியும் நிமிர்த்தியும் வந்தது இந்த ஃபைலாவுக்கு பக்கத்தில். வாங்க அடுத்து டால்ஃபினின் பந்தாட்டத்துக்கு போவோம். முதலில் மணி அடிக்கின்றன அந்த டால்ஃபின்கள். அங்கே மாட்டி இருக்கும் மணியின் கயிறை வாயால் பிடித்து அடித்து ஆட்டத்தை ஆரம்பிக்கின்றன. முதலில் வளையத்தை வாயால் பிடித்தல், அடுத்து பந்தாட்டம், த்ரோபால் அந்த மாதிரி விளையாடுறாங்க. வாயால் கவ்வி வீசுகின்றன த்ரோபாலை. அவற்றை வாயாலேயே எதிர்த்து மறு வீசி வீசுகின்றன மற்ற டால்ஃபின்கள். தண்ணீரில் விழாமல் அட்டகாசமாக வாயின் மேல் பிடித்து ஆடுகின்றன இந்த டால்ஃபின்கள். அவுட் ஆனதும் அடுத்த பந்திலிருந்து ஆட்டம் ஆரம்பம். அதை ட்ரெயினர் வீச ஆரம்பிக்க ஓடி பிடிக்கின்றன. உற்சாகத்துக்காக கொஞ்சம் மீன் பிரேக். நமக்கெல்லாம் கூல்ட்ரிங்க்ஸ் பிரேக் கொடுக்குற மாதிரி அவங்களுக்கெல்லாம் மீன் பிரேக். ஒரு பையிலேருந்து எடுத்து எடுத்து வாயில் போடுறாங்க அந்த மீனை. வால்ரஸுக்கும் போடுறாங்க, டால்ஃபினுக்கும் போடுறாங்க. அடுத்த ஆட்டம் ஆரம்பம். வளையத்துள் புகுதல். மேலே தொங்குகின்றன இரு வளையங்கள். அப்படி வளையம், அப்படி அங்கே ஒரு வளையம், அங்கே ஒரு வளையம். அவை கீழே இறங்கும். இதில் அவை இங்கேருந்து அந்த ரெண்டு வளையத்திலையும் ஒன்றா சேர்ந்து அவை பாய்ந்து போகும். இதில் அவை பாயும் காட்சி அற்புதம். வில்லு மாதிரி இங்கேருந்து ஸ்விம் பண்ணி அந்த ரெண்டு வளையத்துலேயும் தொங்க விடப்பட்ட வளையத்து குறுக்கு உள்ளுக்குள்ளே போய் வெளியே அந்த பக்கம் வந்துருங்க. இப்போது சிறு சிறு கலர் பந்துகள் ஆட்டம். தண்ணீரில் பந்து ஆடுதுங்க. தண்ணீரில் தூக்கி போட்ட பந்துகளை வாயில் கவி வந்து கொடுக்கின்றன. சிறு பந்து விளையாட்டு களை கட்டுகிறது. கலர்பந்து மாதிரி, கலர்பந்து மேஜிக். அடுத்து உயரே கட்டப்பட்ட வளையம் கீழிறங்க அந்த வளையத்தில் பாய்கின்றன இந்த டால்ஃபின்கள். கலர்ஃபுல் ரப்பர் வளையங்கள்.
நிறைய வளையங்கள். டால்ஃபின்கள் ஓவியம் வரைய கலர்களை ப்ரஷ்ஷில் தோய்த்து கொடுக்கிறார் ட்ரெயினர். அடுத்து இந்த ஓவியம் வரையக்கூடியது ஒரு ப்ரஷ்ஷில் ஓவியத்தை இது பண்ணி கொடுக்குறாங்க. அவை ப்ரஷ்ஷை வாயால் கவ்வி அவர் கையில் இருக்கும் பேப்பரில் வண்ணம் தீட்டுகின்றன. இப்படி வாயாலேயே செமையாக இருக்குல்ல. நேரில் பார்த்தா ரொம்பவே நல்லா இருந்தது. டால்ஃபின்கள் வரைந்த ஓவியம் அற்புதமாக இருந்தது. அதே அங்கே ஏலத்தில் வேற விட்டுறாங்க. நல்ல ஏலத்துக்கு போச்சு, தொகைதான் ஞாபகம் இல்லை. அதுபோல் ஒரு குறிப்பிட்டாப்புல குரல் வேற எழுப்புதுங்க, ஒரு மாதிரியா மும் மும்ங்கிற மாதிரி. அந்த சவுண்டையும் கேட்க ரொம்ப நல்லா இருந்தது. DOLPHINSHOW ரொம்ப ஒரு உற்சாகமான ஒரு ஷோவாக இருந்தது துபாயில். கட்டாயம் துபாய் போனால் DOLPHINSHOW பாருங்கள். நன்றி.